வேண்டாமையத்தான் நம்ம வேண்டணும் தவிர வேறு எதையும் பகவான்கிட்ட வேண்டக்கூடாதுன்ற ஒரு அருமையான இது. அதை சுவாமி ஃபஸ்ட்டுலேருந்து சுவாமி, அதை சுவாமிக்கு ஆரம்பம் முடிவு எதுவுமே கிடையாது, நம்மளுக்கு தான் அதெல்லாம். பிறந்ததுலேருந்து கடைசி மட்டும் யார் வந்து கேட்டாலும் தன்னுடைய சாப்பாடு எடுத்து கொடுத்தவர் சின்ன குழந்தையாக இருக்கும்போது. இன்ஃபேக்ட் ஈஸ்வரமா சொல்லலாம், நீ ஒன்று, ஏன்னா அவள்லாம் பணமே கிடையாது அவளுக்கு அந்த காலத்தில். சுவாமி இன்ஃபேக்ட் இந்த வெத்தலை பாக்கை பற்றி நம்ம சொன்னோம் இல்லையா, எப்படி தனக்கு வெத்தலை பாக்கு போட்டுக்கிற ஹேபிட் வந்ததுன்னு சுவாமி சொல்லி நீங்கள் கேட்டிருப்பேள். அவளுக்கு அந்த பிளேட் வாங்குறதுக்கு கூட பைசா கிடையாதாம். இந்த கமார் வெத்தலைன்னு நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நல்லா காரமாக இருக்கும், அது புட்டபர்த்தியில் நிறைய விளையும். ஈஸ்வராமா என்ன பண்ணுவாளாம், அவளுடைய ஃபுட்டே ராகி முத்தா தான். இந்த ராகி சங்கட்டி அப்படின்வா, ராகி முத்தா தான். சில சமயம் சுவாமி ஜோக்கிங்காக சொல்லுவார், எனக்கு எதுக்கு எனக்கு ராகி முத்தைனா ரொம்ப பிடிக்கும், கிரவுண்ட்நட் சட்னினா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ரெண்டும் நிறைய விளையிற இடம் புட்டபர்த்தி. ஈஸ்வராமா என்ன பண்ணுவாளாம், வெத்தலை நல்லா பெரிய பெரிய வெத்தலையாக இருக்கும், இந்த நம்ம பரங்கிக்காய் இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை மாதிரி நல்லா பெருசாக இருக்கும் புட்டபர்த்தியில். அந்த இலையில வச்சு அந்த சங்கடியை வச்சு அதில் கொஞ்சம் மிளகா அதெல்லாம் போட்டு கொடுப்பாளாம். அதை தான் எல்லோரும் ஸ்டேபிள். அதான் இங்கே இந்த காலத்துலேயும் சரி நிறைய பேர் அதான் சாப்பிடுவோம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதை சாப்பிட்டுட்டு இந்த வெத்தலையை வேஸ்ட் பண்ணாத அதையும் சாப்பிட்டுவாளாம். ஏன்னா இந்த மந்தார இலையெல்லாம் கூட இங்கே கிடைக்கும், அது வேஸ்ட் ஆகிடும் இல்லையா. சின்ன வயசுலேருந்து ஈஸ்வரம்மா சொல்லி கொடுத்தப்பா தான் சுவாமி எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டார். இன்ஃபேக்ட் சுவாமிக்கு வர லெட்டரில் எந்த கவராது சீலில் இல்லை எதுவும் எழுதியிருக்கலாம், அந்த கவரை சுவாமி எடுத்து வச்சுட்டு அதை வேறு இதுக்கு உபயோகப்படுத்துவார். எப்பப்போ ரூமை விட்டு, இதெல்லாம் சின்ன சின்ன things. My life is my மெசேஜுக்கு வெளியில் இந்த ரூம்லேருந்து அந்த ரூம் போனாலும் அந்த ரூம் லைட்டையும் ஃபேனையும் அவர் ஆஃப் பண்ணிட்டு தான் போவார்.